கணமொழி கணச் செயல்களின் பண்புகள். பங்கீட்டு பண்பு, வெட்டின் மீதான சேர்ப்பு. Set language, properties of set operations, distributive property, union over intersection. A, B மற்றும் C என்பவை மூன்று கணங்கள் எனில் A union B intersection C equal to A union B intersection A union C. A is a set of elements one, two, three, five and eight. B is a set of elements two, four, six and eight. மற்றும் C is a set of elements zero, three, six, nine. இவைகளுக்கு A union B intersection C equal to A union B intersection A union C ஐ சரிபார்க்க. இங்க வெட்டின் மீதான சேர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல பங்கீட்டு பண்பு நிறைவு செய்கிறதா, டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா ப்ராப்பரா இருக்கான்னு பார்க்க போறோம். எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்கு? எல்ஹெச்எஸ்ல பிராக்கெட்ல இருக்கிறது B intersection C. அதை முதல்ல கண்டுபிடிக்க போறோம். B intersection C னா கணம் B யையும் கணம் C யையும் இன்டர்செக்ட் பண்றோம். பொதுவா இருக்கக்கூடிய உறுப்பு ஆறு. B intersection C is a set of elements six. இதை ஈக்குவேஷன் A ன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது A union B intersection C. A யோட கிடைச்சிருக்கிற ஆன்சரை யூனியன் பண்ணணும். பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும்? Set of elements one, two, three, five, six and eight. இத சமன்பாடு ஒன்னுன்னு வச்சுக்கோங்க. ஆர்ஹெச்எஸ் பக்கம் வாங்க. ஆர்ஹெச்எஸ்ல ரெண்டு பிராக்கெட் இருக்கு. A union B, A union C. A union பினா கணம் ஏயையும் கணம் பியையும் சேர்ப்பு பண்ணணும். பொதுவா இருக்கக்கூடிய ரெண்டையும் எட்டையும் ஒரு தடவை எழுதுங்க, மிச்சத்தை சேர்த்து எழுதிருங்க. So A union B is a set of elements one, two, three, four, five, six and eight. இத சமன்பாடு பின்னு வச்சுக்கோங்க. ஏ யூனியன் சில பொதுவா இருக்கக்கூடிய உறுப்பு மூன்று மட்டும்தான். பொதுவா இருக்கிறத ஒரு தடவையும் மிச்சத்தை சேர்த்தும் எழுதணும். கிடைக்கிற உறுப்புகள் ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, ஒன்பது. இத சமன்பாடு சின்னு வச்சுக்கோங்க. இப்ப சமன்பாடு பில இருக்கிறதையும் சில இருக்கிறதையும் இன்டர்செக்ட் பண்ணணும், அதாவது வெட்டு பண்ணணும்.
இப்ப இதுக்கு வெட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பொதுவான உறுப்புகள் எழுதுனா போதும். ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு இவைகள் தான் பொதுவான உறுப்புகள். So A union B intersection A union C equal to R is a set of elements one, two, three, five, six and eight. இதை சமன்பாடு ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. சமன்பாடு ஒன்னையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. ஈக்குவலா இருக்கா? ஈக்குவலா இருக்கு. சமன்பாடு ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A union B intersection C equal to A union B intersection A union C உண்மையாகிறது. அதாவது கணங்களில் வெட்டின் மீதான சேர்ப்பு பங்கீட்டு பண்பை நிறைவு செய்கிறது என்பது சரிபார்க்கப்பட்டது. இதையே வென் டயக்ராம்ல ப்ரூஃப் பண்ணுவோமா? எல்ஹெச்எஸ் பாருங்க. பி இன்டர்செக்ஷன் சி தான் முதல்ல கண்டுபிடிக்கணும், ஏன்னா அதுதான் பிராக்கெட்ல இருக்கு. பிக்கும் சிக்கும் பொதுவான ஓவர்லாப்பிங் ஏரியாவை ஷேட் பண்ணுங்க. இதோட ஏ யூனியன் பண்றோம். ஏயோட இந்த ஓவர்லாப்பிங் ஏரியா அட்டாச் ஆகணும். ஏ முழுசா இருக்கு, பி இன்டர்செக்ஷன் சில ஒரு நீட்சி இருக்கு. இதுதான் எல்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் பக்கம் வாங்க. ஆர்ஹெச்எஸ்ல ரெண்டு பிராக்கெட் இருக்கு, A union B, A union C. இதுல ஏ யூனியன் பினா ஏயும் பியையும் சேர்த்து ஷேட் பண்றோம். ஏ யூனியன் சினா ஏசிய சேர்த்து ஷேட் பண்றோம். இந்த ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும். இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்கணும்னா பொதுவா இருக்கக்கூடிய பகுதி எதுன்னு பாருங்க. ஏ முழுசா இருக்கு, பி இன்டர்செக்ஷன் சில ஒரு நீட்சி பொதுவா இருக்கு. ஏன்னா இன்டர்செக்ஷன்னா பொதுவானதை மட்டும்தான் ஷேட் பண்ண முடியும். சோ ரெண்டு படங்களையும் பாருங்க, எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் ஈக்குவலா இருக்கா? இருக்கு. சோ எல்ஹெச்எஸ் மற்றும் ஆர்ஹெச்எஸ் இருந்து A union B intersection C equal to A union B intersection A union C என்பது வெண்படங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சிட்டீங்களா? அடுத்த வகுப்புல பார்க்கலாமா?